Placket அறிமுகம், Introduction to Placket. இந்த வீடியோவில் நாம் பிளாக்கெட் என்றால் என்ன, அதன் வரையறை, வெவ்வேறு வகைகள் மற்றும் அதன் பயன்பாடு பற்றி அறிந்து கொள்ள உள்ளோம். ஒரு ஆடையை அணிவதையும் சுழற்றுவதையும் எளிதாக்க அதன் ஒரு பகுதியில் திறப்பு வைக்கப்படுகிறது. இந்த திறப்பு பகுதி பிளாக்கெட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திறப்பு பகுதி பல்வேறு வழிகளில் உருவாக்கப்படுகிறது. பிளாக்கெட்டுகளின் பயன்பாடு திறப்பு பகுதியை பலப்படுத்துவதுடன் ஆடையின் அழகையும் மேம்படுத்துகிறது. பிளாக்கெட் என்பது பொதுவாக இடது பக்கத்தில் அமைக்கப்படுகிறது. இப்போது நாம் பிளாக்கெட்டின் வகைகளை பற்றி அறிந்து கொள்வோம். ஃபேஸ்டு பிளாக்கெட். இது ஆடையின் முன்பகுதியில் செய்யப்படுகிறது. இதை உருவாக்க இரண்டு துணி துண்டுகள் தேவைப்படுகின்றன. இது சிறிய திறப்புகளை உருவாக்க பயன்படுத்தப்படுகிறது. கண்டினியூவஸ் பிளாக்கெட். இந்த பிளாக்கெட் மேற்பகுதி ஆடையின் முன்புறம் மற்றும் பின்புறத்தில் செய்யப்படுகிறது. இது ஒற்றை துணியை பயன்படுத்தி ஆடையின் மையத்தில் இணைக்கப்படுகிறது. ஒன் பீஸ் பிளாக்கெட். இதற்கு ஒரே ஒரு துணி துண்டு மட்டுமே தேவைப்படுகிறது. இது முக்கியமாக பெண்களின் குர்தாக்களிலும் ஆண்களின் சட்டைகளின் ஸ்லீவ்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. டூ பீஸ் பிளாக்கெட். இந்த வகைக்கு இரண்டு துணி துண்டுகள் தேவைப்படுகின்றன. இதுவும் பெண்களின் குர்தாக்களிலும் ஆண்களின் சட்டைகளின் ஸ்லீவ்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. சுருக்கம்: ஆடைகளை அணிவதற்கும் கழற்றுவதற்கும் எளிதாக்க அவற்றில் உருவாக்கப்படும் திறப்புகளே பிளாக்கெட்டுகள் என்று நாம் அறிந்தோம். பிளாக்கெட்டுகள் ஆடைகளின் வலிமை மற்றும் அழகை அதிகரிக்கின்றன. மேலும் அவை பொதுவாக இடது பக்கத்தில் அமைக்கப்படுகின்றன. ஆடையின் வடிவமைப்பு மற்றும் தேவைக்கேற்ப பல்வேறு வகையான பிளாக்கெட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்போது உங்களுக்கான ஒரு பணி: ஏதேனும் ஒரு துணியில் ஒன் பீஸ் பிளாக்கெட்டை எவ்வாறு இணைப்பது என்பதை செய்து காட்டவும்.